அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Dr Sagul Ramanuja Mugunthan. ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளவு தண்ணி குடிக்கணும் அதை பத்தி தான் இன்னைக்கான வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். கத்திரி வெயில் ஆரம்பிச்சு நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா 110 டிகிரிக்கு அதிகமாக டெம்பரேச்சர் இருக்கு. போன வருஷத்தை விட ஆல்மோஸ்ட் எல்லா ஏரியாவிலையுமே இந்த வருஷம் அதிகமாக தான் வந்து ஹீட் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான summer சுச்சுவேஷன்ஸ்ல வந்து நம்ம உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கணும்னா தண்ணி நிறைய குடிக்கணும் அப்படின்ற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். ஸ்டாண்டர்டாக வந்து 8 கிளாஸ் ஒரு நாளைக்கு தண்ணி குடிக்கணும், இல்லை 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் தண்ணி குடிக்கிற அளவு வந்து மெஷர் பண்ணுறதுக்குன்னு smart water bottle அப்படிலாம் நிறைய மார்க்கெட்டில் விற்கிறாங்க. ஆக்சுவலி வந்து நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ தான் தண்ணி குடிக்கணும் அதை பற்றி தான் அறிவியல் பூர்வமாக ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம உடம்புல 60ல இருந்து 65% தண்ணி தான் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒரு 50 கிலோ ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்களோட வெயிட்டில் வந்து 30 கிலோ வந்து தண்ணி தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நம்ம உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளும் சீராக செயல்படணும் அப்படின்னா தண்ணி வந்து ரொம்பவே அவசியம். இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து செரிமானம் அடைஞ்சு அது அப்சார்ப் ஆகி அது மெட்டபாலிசம் நடந்து அதுல இருந்து சத்துக்கள் வந்து கார்போஹைட்ரேட், புரோட்டீன் அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு அந்த கார்போஹைட்ரேட்ல இருந்து ஏடிபின்னு சொல்லிட்டு நமக்கு உடம்புக்கு தேவையான அந்த ஆற்றல் கிடைக்கிற வரைக்கும் எல்லாத்துக்குமே தண்ணி தேவை. அப்படி நடக்கிற மெட்டபாலிசம்ல உற்பத்தி ஆகிற பல்வேறு நச்சு கழிவுகளை ரிமூவ் பண்ணணும், உடம்பு விட்டு வெளியேற்றணும்னாலும் தண்ணி தேவை. ஸோ சொல்லப்போனா நம்ம உடம்புல இருக்கிற எல்லா செல்களும் பல கோடி அணுக்கள் இருக்கு. அந்த செல்களோட செயல்பாடு வந்து ப்ராப்பரா இருக்கணும் அப்படின்னா தண்ணி வந்து போதுமான அளவு நம்ம குடிக்கணும். போதுமான அளவு தண்ணி குடிக்கணும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த போதுமான அளவு எவ்வளவு அப்படின்றத நமக்கு நிறைய பேத்துக்கு வந்து தெரியாது. இப்போ ஈஸியா ஒரு விஷயம் நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நீங்க யூரின் போகும்போது அந்த யூரினோட கலர் எப்படி இருக்கு அப்படின்றத பாருங்க. யூரின் போகும்போது கலர் வந்து ரொம்ப டார்க்கா இருக்கு, அடர் மஞ்சள் நிறத்துல இருக்கு அப்படின்னா நீங்க குடிக்கிற தண்ணி வந்து போதுமானதா இல்லை அப்படின்னு அர்த்தம். யூரின் போகும்போது கலர் நார்மலா இருக்குன்னா நீங்க போதுமான அளவு தண்ணி குடிச்சிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அவ்வளவுதான், சிம்பிளா ஒரே இதுதான். யூரினோட கலருக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து தண்ணி குடிச்சுக்கோங்க. இந்த அளவு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு கிளைமேட்டுக்கு மாறும். இப்போ வந்து குளிர்காலத்துக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா நிறைய வேர்க்காது. ஸோ எல்லா தண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா யூரின் மூலமாக தான் வெளியில போகும், நம்ம உடம்பு விட்டு வெளியில போகும். அந்த வெளியில போறதுன்றது வந்து நம்ம உடம்புல இருக்கிற அந்த டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணுது. இப்போ நம்ம மெட்டபாலிசம்ஸ் நிறைய நடக்கும், நிறைய விஷயங்கள்ல நம்ம உடம்புல வந்து நச்சு கழிவுகள் உருவாகும். அந்த நச்சு கழிவுகள் யூரின் மூலமாகவும் மலம் மூலமாகவும் நம்ம உடம்பு விட்டு வெளியில போகும். அதுக்கு வந்து தண்ணி ரொம்பவே தேவை. ஸோ அந்த தண்ணின்றது வந்து இந்த யூரினோட கலர்ன்றது வந்து தண்ணியோட அளவுக்கு அது ப்ரொபோஷனலாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து குளிர்காலத்தில் எடுத்துட்டீங்கன்னா நிறைய வேர்க்காது. ஸோ எல்லா தண்ணியும் வந்து யூரின் மூலமாக போகும். ஸோ யூரின் வந்து பார்த்தீங்கன்னா லைட் கலரில் தான் இருக்கும், அதாவது ஒயிட்டாக தான் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் கம்மியாக தண்ணி குடிச்சாலே போதும். 1 லிட்டர் 1.5 லிட்டர் குடிச்சா கூட போதும். ஆனால் இதே வந்து summer இல் எடுத்துட்டிங்கன்னா நிறைய வேர்க்கும். அப்போ வந்து தண்ணி, அது யூரின் வழியாக தண்ணி போகிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ வந்து அடர் மஞ்சள் கலரில் இருக்கும். ஸோ தண்ணி நிறைய குடிக்கணும். ஸோ சிம்பிளாக வந்து நீங்கள் யூரின் போகும்போது கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மஞ்சளாக போகுதுன்னா யூரின் போயிட்டு வந்துட்டு ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ரா தண்ணி குடிங்க. நார்மலாக போகுதுன்னா நீங்கள் எப்பயுமே குடிச்சிட்டு இருக்கிற அளவு நார்மலாக நீங்கள் குடிச்சிக்கலாம். ஸோ மற்றபடி வந்து ஒரு நாளைக்கு கரெக்டாக 8 கிளாஸ் குடிக்கணும், 10 கிளாஸ் குடிக்கணும், 2 லிட்டர் குடிக்கணும், 3 லிட்டர் குடிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கணக்கு வச்சு குடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் சம்மர்லேயே வந்து இப்போ நீங்கள் ஃபுல் டே ஏசியில் தான் வேலை செய்கிறீங்கன்னா தண்ணியோட அளவு வந்து உங்களுக்கு கம்மியாக தான் தேவைப்படும். ஸோ நீங்கள் வந்து கணக்கு போட்டு இத்தனை தான் குடிக்கணும்னு சொல்லி கணக்கு போட்டு அதுக்குன்னு ஸ்மார்ட் வாட்டர் பாட்டிலாம் வாங்கி யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சிம்பிளாக வந்து நீங்கள் யூரின் போகும்போது கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க, அதுக்கேற்ற மாதிரி தண்ணி குடிங்க. ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் யூரின் போகும்போது கலர் நார்மலாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி குடிங்க. ஸோ அவ்வளோதான். மற்றபடி வந்து நீங்கள் நிறைய எவ்வளோ குடிக்கணுன்றதெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டு கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இந்த விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸி தான் ஃபாலோ பண்ணுறது. ஈஸியாக இருக்குது அப்படின்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.